இதே அந்த 6 வயது குழந்தையை கற்பழித்து கொண்டவன அவனிடம் மூத்திரத்தை வாங்கி குடித்து விட்டு அப்பாவியை கொன்று இன்னைக்கு யார் பதில் சொல்றது? ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அவர் சொல்லுகிறார், சாரி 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 போயா பூரி அப்படிங்கிறான். இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் என்னங்கிறான்? போயா பூரிங்கிறான். ஏன்? உன்னுடைய அண்ணன் மகன், உன்னுடைய அக்கா மகன், உன்னுடைய தாய் மாமன், உன்னுடைய மச்சனன் யாராவது ஒரு இறந்து போயிருந்தா நீ முதலமைச்சராக இருக்க வேண்டாம். அந்தியா, நீங்க சாதாரண மனிதனாக இருங்கள், நான் முதலமைச்சராக பதவி இருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இப்படி ஒரு அப்பாவியை அடித்து கொலை செய்யட்டும், நான் உங்களுக்கு போனிலே தொடர்பு கொண்டு சாரி என்று சொல்கிறேன். நீங்கள் அதை கடந்து போயிருவீங்களா? கடந்து போயிருவீங்களா? இதுக்கு இது வரைக்கும் எத்தனை? 37 லாக்அப் மரணம். இவர்களை ஆட்சி ஏற்ற பிறகு 37 மரணம். என்னத்துக்கு நீ விசாரிக்காம இது பண்ற? காக்கி சட்டையை போட்டா பெரிய நீ இது நினைப்பா, பெரிய கொக்கு நினைப்பா நீ? கஞ்சா குடிக்காரனையும் கற்பழிக்கிறவனையும் விட்டுற. இந்த அப்பாவி இந்த பையன் 400 ரூபா எக்ஸ்ட்ரா பணம் கேட்டான். அவ யாரு யோகியமாடா? டேய், 2019ல இருந்து 2017 வரலையும் வேலை வாங்கி தரேன், அதை பண்ண விபச்சாரம் செஞ்சவடா.
வளர்ச்சியடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.